Hi hello friends, welcome to Thirumbi Paar channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் மொத்தமாக இரண்டு கச்சப்பு மூன்று ஜெர்சி கிடாரி கன்று விற்பனைக்காக வந்திருக்குங்க. இதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோவில் பாருங்கள், கன்றுகள் எந்த அளவுக்கு நல்ல நெட்டுவாட்டமாக இருக்குன்னு சொல்லி. எல்லா கன்றுகளுமே நல்லா சேமாக இருக்கக்கூடிய கன்று தான். அதே மாதிரி தண்ணி தீனிக்கு ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான கன்று. தண்ணி தீனிக்கெல்லாம் குறையே சொல்ல முடியாது. கன்றுகளும் பாருங்கள், இந்த கச்சப் கன்றெல்லாம் பாருங்கள் எந்த அளவுக்கு கலர் விழுந்திருக்குன்னு சொல்லி. இதனுடைய முக லட்சணமோ இதனுடைய உடல் அமைப்போ யாருமே குறையே சொல்ல முடியாது. இந்த செவல வெள்ளை கன்றும் பாருங்கள் அவ்வளவு லட்சணமாக இருக்குங்க. கன்றுகள் எல்லாம் ஒரே தரமான கன்று. கண்டிப்பாக பிடிச்சிருக்கிற பட்சத்தில் ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி பேசி வாங்கிக்காங்க. இதனுடைய ரேட் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ப்ரைஸு எண்பத்தி ஐயாயிரரூவா ரேட் சொல்கிறாரு. வீட்டில் விற்பனை செய்கிறதுனால எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துறதா சொல்லியிருக்காரு. அதே மாதிரி நேற்று பார்த்தீங்கன்னா எட்டாயிரம் ரூபா மதிப்புள்ள ஒரு கிடாரி கன்று பொங்கலை முன்னிட்டு ஃப்ரீயாகவே தரேன்னு சொல்லியிருந்தார். அதே மாதிரி இன்றைக்கி நம்ம சேனலுடைய சப்ஸ்கிரைபருக்கு ஒரு ஆஃபர் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாகவே எங்கே இருந்தாலும் சரிங்க ஃப்ரீ டிரான்ஸ்போர்ட் செஞ்சு தராரு. நீங்கள் மாட்டுக்கு உண்டான ரேட்டை மட்டும் பேசி நீங்கள் கொடுத்தீங்கன்னா போதும், நீங்கள் இருக்கிற இடத்துக்கு கொண்டு வந்து மாட்டை இறக்கிடுவாங்க. கண்டிப்பாக இந்த பொங்கலில் ஒரு அரிய வாய்ப்பு மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா வேறு எங்கேயும் கிடைக்காத அளவுக்கு ஆஃபர் பண்ணி தராரு. கண்டிப்பாக பிடிச்சிருக்கிற பட்சத்தில் கன்றுகள் வேணும்னா வாங்கிக்காங்க.